அருள்மிகு ஸ்ரீ வெற்றி விநாயகர் மற்றும் காளியம்மன் மற்றும் கருப்பசாமி போட்டு போடு போட்டு போட்டு போட்டு. தம்பி எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, வண்டியில கவனமா பிடிச்சுக்கோங்க, மரம் இருக்கு பாத்துக்கோங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, ஆபத்தான வளைவு வளைவு வளைவு.
போட்டும் போட்டும் போட்டும்
நம்ம நேரம் செத்து பார்த்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் விஜன் ரோஹித் குமரட்டியாபுரம்.
போட்டும்
விஜன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோஹன் ரோஹித் குமரட்டியாபுரம்.
போட்டும் போட்டும்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது திருமாசாமி பிச்சமணி நிலோ கணேசன் ஓட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைமைபுரா. வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு, ஆபத்தான வளைவு வளைவு வளைவு, எச்சரிக்கை எச்சரிக்கை, ஓட்டாளிகள் கவனத்திற்கு ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு. போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஓடாத ஓடாத தம்பி, கருத்தட்டா செல்லச்சாமி பாட்டு, செல்லச்சாமி பாட்டுங்க. அடே ஓடி வந்தா பாருங்க, உன் மாட்டுக்கு பாத்துக்கோ. ஓடி வந்தா மாடு பாருங்கிறது. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்ன மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் வந்து செலவு பண்ணு. செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவனுக்கு
ம்
குமரண்டியா பிரமா சாமி குமார் நினைவாக சிவாஜி பெற்றார குடியா
போட்டும் போட்டும்.
முருகன் நினைவாக ரத்தின ஆசிரியர் அரசரடி என் செல்வ மனச ரெடியா உதய துரைப்பாண்டிய நினைவாக நாகக்குளம் நெல்லைப்பயல திருச்செந்தூர் சங்கருத்த மந்திரி வேல்முருகன் கீழ நத்தமா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார் துறை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம். கணேசன் ஓட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வளைவு வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு.
குப்பனாரம் தான் சின்ன மாடு இல்லை சரியா? குப்பனாரம்.
தேவேந்திர போட்டியப்பட்டா அருள்மிகு ஸ்ரீ பத்து காளியம்மன் மற்றும் கருப்பசாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு வளைவு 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 ஆபத்தான வளைவு ஆபத்தான வளைவு.
ஆ
போட்டு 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 போட்டு
போட்டும் போட்டும் போட்டு போட்டு போட்டும் போட்டும் போட்டும்
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தால் சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கபால்புரம் செல்ல ஜாமியா, மேட்டூர் ராயலா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, அரசரடி செல்வமா, அரசரடி செல்வமா, மருகாவத்தலை முரு கேசா, சதீஷா சுடலைமணியா. கடுமையான போராட்டம், கடுமையான ராஜா. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள். முதலாக வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
போட்டும்
செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாதிரை திருமலசாமி பிச்சமண்டி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம். கணேசன் ஓட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் பிரமா சக்கரவர்த்தி அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகண்டாரின் குமரேந்திரா பிரமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஒட்டகோபுரம் முனியசாமிகளை மதுட்டாம்படி கருப்பசாமிகளை தாடி குமரன் நிவாக சிவானி, தாடி குமரன் நிவாக சிவானி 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 செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டும். ஸ்பீட் பிரேக் இருந்தால் அட்வான்ஸாக போயிருண்ணா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா சின்னமாட்டம் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள் ஒன்பது வண்டிகள்.
ஆமாம் ஆமாம், ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ தான் பின்னாடி வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியா.
செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் பிரேஸ்வான் துணை சாரதி தோலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போட்டும்.
போட்டு போட்டு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாதிரை திருமணசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரா.
ஸ்பீட் பிரேக் இருக்கா? எஞ்சி நிற்கவா? எஞ்சி நிற்கவா? எஞ்சி நிற்கவா?
அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரவி குமரட்டியா பிரபா உதயம் துரைப்பாண்டிய நாவந்துலா உதயம் துரைப்பாண்டிய நாவந்துலா நெல்லைப்பையாத திருச்செந்தூர் கண்கொடுத்த மந்துளை வேல்முருகன் கீழே வேண்டாமா.
போட்டும் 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 போட்டும். ஓட்டுறாங்க. போட்டும். ஆ போட்டும் போட்டும். அவ்வளோதானா? ஸ்பீட் பிரேக்கு. போட்டும் போட்டு போட்டு ஓட்டுறாங்க.
போட்டு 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 காஞ்சின காஞ்சின ஜாதகம் போட ஓட்டுறியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது விநாயகர் வீட்டிலானே. ஹலோ ஹலோ அண்ணே வயிறு வீட்டுக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
போட்டும் போட்டு போட்டு என்ன போட்டும் போட்டு போட்டு போட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு கணேசன் நோட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை. கச்சேரி தளவாய்புரா கச்சேரி தளவாய்புரா.
ம்
நான் வந்து கொண்டிருப்பது பெண் கௌசிக் மேல மீனாட்சிபுரம் பெண் கௌசிக் மேல மீனாட்சிபுரம் சுடலைமணி சுடலைமணி பரமன் பச்சேரி சுடலைமணி பரமன் பச்சேரியா ஓட்டு வருகின்ற சாரதி சிவனப்பெரி காசு சிவனப்பெரி காசு.
கிளம்புங்க. ம்
முதலாவது வந்து கொண்டு நான்காவது ஐந்தாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோஹித் கோரஞ்சா பிரமா துருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரணி என் செல்வம் அரசரடியா சிவானி சக்காரக்குடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனாபுரம் திருமலசாமி பிச்சமணி கணேசன் ஓட்டப்பிடாரம் கணேசன் ஓட்டப்பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாலந்து நெல்லையப்பயாதவ் திருச்செந்தூர் நெல்லையப்பயாதவ் திருச்செந்தூர் சங்கரத்தம்மன் துணை வேல்முருகன் சீலநத்தம் வேல்முருகன் சீலநத்தம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர் அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரவி குமரெட்டியாபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பெண்காசுக்கு மேல மீனாட்சி சுடலைமணி பரமன் பச்சேரி சுடலைமணி பரமன் பச்சேரியா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் ரெஜினா ஆசிரியர் ரெஜினா ஆசிரியர் வேறு யாரும் விட்டு சொல்லுங்க. ரெஜினா ஆசிரியர் அரசரடி ரெஜினா ஆசிரியர் அரசரடி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது காடி குமரன் நினைவாக சிவானி செக்காரகுடி சிவானி செக்காரகுடி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா ஒரு படிக்கிற
ஒரு பலாய் பறிக்க மாட்டேங்குது.
ஹலோ ஒரு
வயராகும் வயரு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நீலகிரி காசியில ஓட்டுறது வந்து மேஜர் குமார் தானே? கிருஷ்ணமூர்த்தியில மேஜர் குமார் தானே? ஆ ரைட் ரைட். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பரமன் மேல மீனாட்சி ஓட்டி வருகின்ற யாரடி
போட்டும், இந்த செட்டில் போட்டோம். திரு போட்டோம், போட்டு போட்டோம்.
கணேசன் ஓட்டப்பிடாரா தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புறா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டிய நாடந்திரா நெல்லை.
வேண்டாம். இந்த இதில் போய் ஜோடியில் திருப்பி திருப்பு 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 திருப்புண்ணே. திருப்பு திருப்பு. மூவ் பண்ணிக்கோ. மூவ் பண்ணு மூவ் பண்ணு. போட்டு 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 மூவ் பண்ணுண்ணே. போட்டும். இந்த வாரம் அந்த கீழே போகும். கீழே வரோம். இந்த வாரம் இந்த வாரம் மாடு வராங்களோ. முதல் கொடி எடுத்து முதலாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம், இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தோளம், மூன்றாவதாக ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், அழகர் பெருமாள் மேட்டூர் மூன்றாவதாக. நான்காவதாக ரெஜினா ஆசிரியர் ரெஜினா ஆசிரியர் ஆசிரியர். நாப்பா நீங்கள் எவ்வளோ தூரம் தள்ளி வரோம்.
சாயங்காலம் மாடு வரும். முதலாக வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார் திருமணசாமி பிச்சமணி நினைவாக கதை பந்தேகார சாயங்காலம்
போட்டு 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 போட்டு. டேய்
திருமணசாமி
ரெண்டு மாடே விடுண்ணே. ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ரெண்டே விடு.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, இதையும் விடு. ம் போட்டும் போட்டும். மூணு நான்கு ஐந்தாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மொதல் மூன்று ஜோடி தனியாக போட்டும் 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 போட்டும். ஐயோ, வண்டி உடஞ்சிச்சு.
நான் தான் வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர், முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர், அரசரடி ரஜினா ஆசிரியர், அரசரடி எம் செல்வம், அரசரடி எம் செல்வம், அரசரடி இணைத்து நான்காவதாக ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம்.
போட்டும், வேண்டாம், அவ்வளோதான். போட்டும் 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 போட்டும்
வந்து கொண்டிருந்த மாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். அழகுமுத்து ஐயனார்துறை திருமலசாமி பிச்சாமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரம், கணேசன் ஓட்டப்பிடாரம் ஓட்டி வருகின்ற ஜாதகம் சட்டமால்புரம் செல்லசாமி துணைச்சார்பிய கஜபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நினைவாக நாயகி வந்து கொண்டிருப்பது அழகர் பெருமாள் மேட்டூர், அழகர் பெருமாள் மேட்டூர் ரோகன் ரோகன் குமரட்டியாபுரம், உதன் ரோகன் குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயல் துணைச்சார்பு கிங்கு.
போட்டும்.
நான் தான் வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர், முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடிய எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி செல்வம் துணைச்சாரதி செல்வா. நான் தான் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம், செல்வமுத்து விநாயகர் புத்தூர் பாண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சோலை. ஐந்து வண்டிகள் தனியாக, ஒன்பது வண்டியிலே ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகாந்தலை குரு கேட்டா சட்டமால்புரம் செல்ல சாமியா. முதலிடத்தை பிடிப்பது வழியிருக்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சக்கமால் புறம் செல்ல ஜாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் தலை முருகேசா, சக்கமால் புறம் செல்ல ஜாமியா. கணேசன் வேட்டை பிடாரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி உதயம் திருப்பாண்டிய நினைவாக செல்ல ஜாமியா முருகேசா, முருகேசா செல்ல ஜாமியா. என்ன முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா சிறிய மாவட்டத்தில் பதினேழு ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது அழகுமுத்து ஐயனார் துறை திருமலசாமி பிச்சமணி நினைவாக கணேசன் ஓட்டப்பிடாரா, கணேசன் ஓட்டப்பிடாரா.
போட்டும் போட்டும்.
தேவனுக்கு மகிமை கச்சேரி தளவாய்புரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி கஜேந்திரன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது கொண்டிருப்பது துரைப்பாண்டிய நினைவாக நாளத்துள்ளா நெல்லேசுவாதா இருக்கின்றார். கண்கொடுத்த வேல்முருகன் வீரநந்தா, வேல்முருகன் வீரநந்தா. ஏற்றி வருகின்ற சாரதி மருளால் தலை முருகன் துணை சாரதி வரதா.
நம்மளும் ஸ்லோ பண்ணி விட்டுருமுண்ணே ரெண்டையும்.
அழகர் பெருமாள்
பரவாயில்ல, விடு விடு. ஸ்லோ பண்ணு, ஓரமாக பாட்டு ஸ்லோ பண்ணு.
அழகர் பெருமாள் வேட்டூர் அழகர் பெருமாள் வேட்டூர் ரோகன் ரோகித் குமரட்டியாவோட ரோகன் ரோகித் குமரட்டியாபுரம்.
போட்டும் போட்டும் போட்டும். மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்று ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். அழகர் பெருமாள் மேட்டூரா, ரெஜினா ஆசிரியர் அரசரடியா, செல்லுமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரமா. மொதல் ரெண்டு ஜோடி தனியாக, மூன்றாம் நான்காம் பரிசுக்கு கடுமையான போராட்டம். மேட்டூரா அரசரடியா, புதூர் பாண்டியாபுரமா. போட்டு போட்டு. புதூர் பாண்டியாரமா, மேட்டூரா, அரசரடியா.
போட்டோம், அப்படியே போட்டோம். கடுமையான போராட்டம். மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். இல்லை போ, அப்படி போ, அப்படி போ. வளவு தாண்டி பார்த்துக்குறோம், விலகலாம், பார்த்துக்குறோம். ஏறட்டும் ஏறட்டும்.
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு
சரி போ. இருக்காங்க.
வளைவு வளைவு வளைவு. ஸ்ரீ வெற்றி விநாயகர்
லைட் லைட் லைட்.
முதல் ரெண்டு மாடு தனியாக, முதல் கொடியெடுத்து முதல் ரெண்டு மாடு தனியாக.
வளைவு, வளைவு, ஆபத்தான
முதலாவது கணேசன் ஓட்டப்பிடாரம்,
ஓட்டிக்கோங்க.
உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தொலா இரண்டாவதாக.
திருச்செந்தூர் நெல்லையப்பர்
நெல்லையப்ப யாதவ் திருச்செந்தூர். ம் ஆமாம். மூன்று நான்கு கடுமையான போராட்டம். முதல் ரெண்டு ஜோடி தனியாக, மூன்று நான்காம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மேட்டூரா புதூர் பாண்டியாபுரமா? போட்டும் போட்டும். முதல் ரெண்டு ஜோடி தனியாக, மூன்று நான்கு தனியாக. மூன்று நான்கு ஐந்தாம் இடத்திற்கு மூன்று ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம், ரெண்டு ரெண்டு
அது
ஆ இரண்டாவதாக நெல்லையப்பர் யாதவ் திருச்செந்தூர். இரண்டு மாடு தனியாக, இரண்டு மாடு எல்லையில் அவுத்துட்டாங்க. மூன்று நான்கு கடுமையான போராட்டம். மேட்டூரா புதூர் பாண்டியாரமா அரசரடியா? ம் மாறப்பா போட்டு. ம் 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 மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். எல்லையில் இழுத்து போயிரு போட்டு. மூன்றாவதாக வெற்றி பெற்றது அழகர் பெருமாள் மேட்டூர்.
அழகர் பெருமாள் மேட்டூர் குமரெட்டியாபுரம் நான்காவது முறையை தட்டி சென்றது ஸ்ரீ செல்லமுத்து நாயர் புதூர் பாண்டியாபுரம்.
நான்காவதாக
சேர்த்து போட்டுனேன். வெற்றி பெற்ற காளைகளை அலசர் வைக்கின்ற தண்ணி டேங்கர் இருக்க மாட்டை அலசிட்டு கோயில் கொண்டு வாங்க.
தண்ணி எவனாச்சும் கூட குடிக்கலாம். ஒரு கொஞ்சமும் தண்ணி.
ம்.